திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஆரம்பிக்கப்பட்ட போரானது தொடர்ந்து நீடித்த சூழ்நிலையிலே 50,000க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிற சூழ்நிலையில் தற்போது வரையிலும் இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் தொடர்ந்து நடத்தி வருகிறது. இஸ்ரேல் மீது தொடர்ந்து ஹமாஸும் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்த அதே சூழ்நிலையில் தற்போது வரையிலும் அந்த தாக்குதல்கள் போராக நீடித்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த போரும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. 50,000க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிற சூழ்நிலையில் தற்போது வரையிலும் அந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. தற்போது அங்கே வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. காசா பகுதியிலே உள்ள இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் அண்டை நாடுகள். பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதிதான் காசா. காசாவிலே ஹமாஸ் அமைப்பினர் செயல்பட்டு வருகிறபடியினாலே அவர்கள் மீது தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தி வருகிறது. தற்போது அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிற தொடர் தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அடுத்த நேர உணவிற்கு வழியின்றி மரணமடையக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஐநா அறிவித்திருக்கிற தகவலின் அடிப்படையில் அடுத்த 48 மணி நேரத்தில் காசாவுக்கு தேவையான நிவாரண உதவிகள் சென்றடையாவிட்டால் 14,000 குழந்தைகள் மரணம் அடைவார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதை குறித்த காணொளிகளை பார்க்கும் பொழுது குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் வெறும் பாத்திரங்களை வைத்துக்கொண்டு உணவில்லாமல் கண்ணீரோடு அங்கலாய்ப்பது, அது மட்டுமல்ல பெரியவர்கள் முதியவர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரும் உணவுக்காக அங்கலாய்க்கிற காணொளிகளை பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனையாக இருக்கிறது. உணவின்றி மக்கள் மரிப்பது தவிர்க்கப்பட வேண்டும். நியாயமாக கொடுக்கப்பட வேண்டிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு இஸ்ரேல் தடை செய்யாதபடி கர்த்தர் மனமிறங்கி இந்த ஜனங்கள் போஷிக்கப்பட கர்த்தர் பாதுகாக்க நாம் கருத்தாக பாரத்தோடு ஜெபிப்போம். மனிதாபிமான அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டிய அந்த உதவிகளை அனுப்புவதற்கு எந்த விதத்திலும் இஸ்ரேல் தடை செய்யாதிருக்க பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடைபெற்று வருகிற ஆண்டவரே மோதலிலே, அப்படிப்பட்ட தாக்குதலிலே தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆண்டவரை உயிரிழந்து வருகிற செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம். ஆண்டவரே, கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7 ஆரம்பித்த தாக்குதல் தொடர்ந்து நீடித்து தற்போது வரையிலும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே ஆண்டவரே காசா பகுதியிலே தற்போது ஆண்டவரே ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கத்திலே ஆண்டவரே 14,000க்கும் அதிகமான குழந்தைகள் அடுத்த 48 மணி நேரத்தில் அவர்களுக்கு நிவாரண உதவிகளோ ஆண்டவர் தேவையான உணவுப் பொருட்களோ வழங்கப்படாவிட்டால் ஆண்டவரே உயிரிழப்பார்கள் என்று கூறப்படுகிற செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் இந்த பச்சிளம் குழந்தைகள் மரித்து போகாதிருக்க அவர்கள் போஷிக்கப்பட நாங்கள் இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஐநா அறிவித்திருக்கிற தகவலின்படி இவர்களுக்கு சென்றடைய வேண்டிய மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் ஆண்டவர் இவர்களுக்கு சென்றடைய இஸ்ரேல் இவர்கள் மீது ஆண்டவரை கரிசனை கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, தொடர்ந்து தேசங்களுக்கு எதிராக நடைபெற்று கொண்டு இருக்கிற ஆண்டவர் தேசங்களினூடாக நடைபெற்று கொண்டிருக்கிற யுத்தங்களை ஓய பண்ணி சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஆண்டவரே என் தேவன் தாமே தேசங்களில் சமாதானத்தை கட்டளையிட்டு உயிரிழப்புகள், இரத்த சிந்துதல்கள், வன்முறைகள், தீவிரவாதங்கள் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.